ஹாய் மக்களே, வீடியோ வந்து மட்டன் பிரியாணி தான். ஆனால் வித்தியாசமான மட்டன் பிரியாணி என்னன்னு கேட்குறீங்களா? கோதுமை ரவையில் செஞ்சுருக்கிறேன். சரி, திட்டாதீங்க, கேட்குது. சேமியாவில் செஞ்சால் இப்போ என்னடா கோதுமை ரவையில், கோதுமை ரவையில் வந்து உப்புமா மட்டும்தான் செய்ய முடியும்டா அப்படின்னு நினச்சிங்களா? கிடையாது. செஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்துருக்குது. அதனால தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோவாகவும் போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுனாலும் வரலைனாலும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்புறம் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பிரியாணி காமிக்கணும் இல்லையா? இருங்க, எடுத்து வரேன். பாருங்கள், மட்டன் பிரியாணி பாருங்க, இப்படி பொழு பொழுன்ட்டு சூப்பராக வந்துருக்குது. இருங்க, மட்டன் பீஸ் எடுத்து காமிக்கிறேன். பூராமே நான் எலும்பாக தான் வாங்கிட்டு வந்தேன், அப்போ தான் வந்து கரையாமல் இருக்கும் அப்படின்ட்டு. பாருங்க, மட்டன் சுடுது, சூப்பராக வந்திருக்குது. கூடவே நான் வந்து பொட்டேட்டோவும் போட்டு செஞ்சுருக்கேன், வேறு லெவலில் இருக்குது. லைட்டாக டேஸ்ட் பார்த்துடலாமா? சுடுதுங்க, இப்போ தாங்க தம் உடச்சேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது. மட்டன் நல்லா வந்துருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. மட்டன் பீஸ் சூப்பராக வந்துருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம். நல்லா ஒரு அடிக்கனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்தியன் ஸ்பைசஸ் பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரெண்டு எடுத்து ஸ்லைஸாக நறுக்கியிருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. இப்போ ஆனியன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாவும். நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா இதுவும் நல்லா வதங்கி வரணும். லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம், தக்காளி வெங்காயம்லாம் சீக்கிரம் வதங்குறதுக்கு.
இப்போ நம்ம இதில் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேன். சரிங்களா? மட்டனோட உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டு பிரியாணி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். போட்டு நல்லா இந்த ஆயிலே கொஞ்சம் வேக விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே மட்டன் வந்து கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். இப்போ மட்டன் வந்து ஓரளவுக்கு ஆயிலில் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். மசாலா பொடி வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் அதை மட்டும் சேர்த்துக்கலாம். பரட்டி விட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை லெமன் இதில் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். எதுக்குன்னா மட்டன் வந்து சீக்கிரம் பா வெந்துடும், உடையவும் செய்யாது. மீடியம் சைஸ், பெரிய சைஸ் கொஞ்சம் இந்த லெமன் எடுத்து இதில் நல்லா அப்படி புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சிடலாம். தண்ணி சேர்த்து நல்லா மட்டன் வந்து நல்லா வேக விட்டுறலாம். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி கோதுமை ரவையில் தான் பிரியாணி செய்கிறோம். கோதுமை ரவை உப்புமா செஞ்சாலே போ உப்புமா செய்யும் போதே ரெண்டு நிமிஷத்தில் வந்துடும். நம்ம இன்றைக்கி வந்து அந்த பிரியாணியை போட போகிறோம். ஸோ தம் போடும் போது மட்டும் போட்டால் போதும். அதனால் இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ அந்த மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ரவையை போட்டுட்டு தேவைப்பட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போவே பிரியாணிக்கு வந்து உப்பு எவ்வளோ இருக்குது என்னன்னு இப்போவே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு த கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சான்னு பார்ப்போமா? மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. எலும்பு வந்து மட்டன் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணியும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ கரெக்டான லெவலில் இருக்குது. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கோதுமையை சேர்த்துடலாம். கோதுமை ரவை இன்றைக்கி இதில் தான் பிரியாணி. இது அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க அந்த தண்ணியோட.
பாருங்க, போட்டவுடனே தண்ணி இதாகிடுச்சு பாருங்க, உறிஞ்சிருச்சு. எவ்வளோ தண்ணி இருந்துச்சு இப்போ பாருங்க. கோதுமை ரவையை போட்டவுடனே தண்ணி அப்படியே இழுத்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், லைட்டாக அந்த அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் போல் புதினா தழை, மல்லித்தழை இதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் நல்லா அப்படி லைட்டாக அப்படி கிளறி விட்ருங்க. அடியிலலாம் தண்ணி இறங்கட்டும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போவே கட்டியாயிருச்சு. இது ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, தம் போடணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு முடிஞ்சால் அடுப்பு கூட ஆஃப் பண்ணிடுங்க. என்னை கேட்டால் அதான் பெஸ்ட்டு. அடுப்பில் அப்படியே வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் பிரியாணி வேஸ்ட். இதுக்கு உப்புமாவே பரவாயில்லைங்கிற மாதிரி ஆயிரும். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு இருக்கிற ஹீட்லேயே தம் போட்டுடலாம். ஓகேவா? அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சிடலாம். அதுக்கு மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடிக்கிற கல் அதையும் வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேவா? அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் தம் போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், தண்ணியெலாம் ஊற்றிருச்சு. இப்போ அடி பிடிச்சிருக்குதான் பார்த்துருமா? சென்டராக ஊற்றி நல்ல வேலை கைஸ், அடி பிடிக்கலை. பிரியாணியும் ஓரளவுக்கு நல்லா இதாயிருச்சு. அது வந்து உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம், இல்லாட்டினா கட்டி ஆயிரும். இன்னும் இது சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி ஒரு பாடிக்கு கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, அவ்வளோதான் பிரியாணி, கோதுமை ரவை பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக Raje's View யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஓகே, நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.